வணக்கம். தமிழ்நாடு திருநீலகண்டர் கட்டுமானம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் செய்து அந்தந்த மாவட்டத்திற்கு ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு இன்றி அனைத்து மக்களுக்கும் நலவாரிய நலனை பெற்றுத் தருவதற்காக இதுவரை ஏறக்குறைய 18 மாவட்டங்களுக்கு நானும் என்னுடைய உடன்பிறவா சகோதரர் கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் SP Mohankumar அவர்களும் இதுவரை 18 மாவட்டங்களுக்கு நேரடியாக அந்தந்த மாவட்ட தொழிலாளர் நலவாரிய அலுவலகத்திற்கு சென்று நாங்கள் நியமனம் செய்த மாவட்ட பொறுப்பாளர்களை நியமனம் செய்து அந்தந்த மாவட்டத்திற்கு கையொப்பமிட்டு தொழிலாளர்களுக்கு நலவாரிய அட்டையை வாங்கி கொடுக்கும் பொது வாழ்விலே நாங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது சேலம் ரயில் நிலையத்தில் இருக்கின்றோம். இதற்கு பிறகு கிளம்பி கோயமுத்தூருக்கு கிளம்பி கோயமுத்தூரிலே மாவட்ட தலைவர் அவர்களுக்கு அதனுடைய அனுமதியை கொடுத்துவிட்டு அதன் பிறகு நீலகிரி மாவட்டத்திற்கு மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு அந்த அனுமதியை கொடுத்துவிட்டு ஏறக்குறைய 20 மாவட்டங்கள் இன்று சரஸ்வதி பூஜை மற்றும் ஆயுத பூஜை இன்று கோவை மாவட்டம், அதன் பிறகு நீலகிரி மாவட்டம், அதனைத் தொடர்ந்து மீதம் இருக்கின்ற 18 மாவட்டங்களுக்கும் பொறுப்பாளர்களை தீவிரமாக நியமனம் செய்து தமிழகத்திலே 38 மாவட்டத்திற்கும் அனைத்து சமுதாய தொழிலாளர்களுக்கும் நலவாரிய நலனை பெற்றுத் தருவதற்கு தமிழ்நாடு திருநீலகண்டர் கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சங்கம் தீவிரமாக களப்பணி ஆற்றி வருகின்றோம் என்பதை மட்டற்ற மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.